Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சக்கரவள்ளி கிழங்கு வச்சு இடியாப்பம் பண்ண போகிறோங்க. ரொம்ப சுலபமான செஞ்சிடலாம், ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. சூப்பரான இந்த சக்கரவள்ளி கிழங்கு இடியாப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த சக்கரவள்ளி கிழங்கு இடியாப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பாருங்கள், முதல்ல சக்கரவள்ளி கிழங்கு நல்லா ஆவியில் வேக வச்சு ஆற வச்சு எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நாரெல்லாம் இல்லாமல் நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்தலை, சும்மா அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டுனா போதும். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு சக்கரவள்ளி கிழங்கு வந்து வேக வச்சு அரைச்சதுக்கப்புறமா எவ்வளோ அளவு இருக்கோ அதே அளவு இடியாப்ப மாவு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லைன்னா எண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்தாமல் அப்படியே தான் பிசைகிறேன். கிழங்கு நல்லா குழைவாக வேக வச்சுட்டிங்கன்னா கிழங்கு எவ்வளோ அளவு போடுறோமோ அதே அளவுக்கு மாவு சேர்த்துட்டோம்னா சரியாக இருக்கும், தண்ணியே தேவை இருக்காது. ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபிங்க. சாயங்காலம் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது செஞ்சு வைக்கலாம், இல்லை டின்னருக்கு கூட செய்யலாம். இது மேலே தேங்காய் பால் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். தண்ணி தெளிக்காமையே சரியாக இருந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பிசைஞ்சு விட்டாச்சு. இப்படி அமுத்தி பார்த்தா நல்லா பிடிக்கிற பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக அச்சில் போடுற அளவு எடுத்துக்கலாம். இடியாப்பம் குழலில் போட்டு பிழிஞ்சாலும் சரி, இல்லை முறுக்கு அச்சில் போட்டு இந்த மாதிரி பிழிஞ்சிக்கலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து இந்த மாதிரி அடிக்கடி ஏதாவது ஒரு விதத்தில் உணவில் சேர்த்துக்கணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாத்தையும் இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் விட்டால் போதும், நல்லா சாஃப்டாக வந்துடும். பத்து நிமிஷம் கழித்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எடுத்து பார்க்கலாம். நம்ம நல்லா அப்படி பூ பூவாக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இது கூட தேங்காய் பால் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எது வேணால் தொட்டு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்றேன். நீங்களும் இந்த சக்கரவள்ளி கிழங்கு இடியாப்பத்தை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.